வணக்கம். Lakshmi Kadakshiyam channel பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். இந்த மாதம் தை மாதம். தை மாதம் நிறைய சிறப்பு விஷயங்களை கொண்டது. அதில் ஒன்று தான் தை அமாவாசை. இந்த அமாவாசை வந்து எல்லா மாதமும் மாதம் மாதமாக வரும். ஆனால் இந்த தை அமாவாசை வந்து மாதத்தோடய சேர்த்து சொல்கிறாங்க பாருங்க, தை அமாவாசை. ஆனால் அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. அதனால தான் இந்த தை அமாவாசை மட்டும் சேர்த்தே சொல்லப்படுது. அமாவாசைனா என்னதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? முன்னோர்களுக்கு வழிபடுற நாள், பித்ருக்களை வழிபடுற நாள். அதனால தான் இந்த அமாவாசைங்கிறது மிக முக்கியமானது. அமாவாசை அன்னைக்கு இன்னொன்று செய்வாங்க, குலதெய்வத்தையும் வழிபடுவாங்க ஒரு சிலர். இந்த பித்ருக்கள் வழிபாட்டுக்கு சிறந்தது இந்த தை அமாவாசை. ஏன் அப்படி மற்ற அமாவாசை மற்ற அமாவாசையெல்லாம் நம்ம சாமி கும்பிடுறோம். ஒரு சிலர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, வீட்டில் அம்மா அப்பா இறந்த தேதி மறந்துடுறாங்க, திதி மறந்துடுவாங்க. அதே போல் கணவனை இழந்தாங்க, கணவனுடைய திதி தேதி மறந்துடுவாங்க, திதி மறந்துடுவாங்க. தேதி கூட ஞாபகம் இருக்கும், திதி மறந்துடுவாங்க. அதே போல் மனைவி இழந்தவங்க திதி மறந்துடுவாங்க. இந்த திதி மறந்து அவங்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கணும் வருஷம் வருஷம். அந்த தர்ப்பணம் கொடுக்க விட்டுட்டாங்கன்னாவே நிறைய கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி விடுபட்ட தர்ப்பணங்கள் இல்லை தர்ப்பணம் கொடுத்தவங்களாக கூட இருக்கலாம். எல்லாருக்குமே இந்த தை அமாவாசை அன்னைக்கு பித்ருக்களை நினச்சி வணங்கினோம்னா, அவங்களுக்கு விரதம் இருந்தோம்னா, யார் விரதம் இருக்கணும்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா விரதம் இருந்தோம்னா நமக்கு பித்ருக்கள் அருள் புரிவாங்க. இதுக்காக தான் தை அமாவாசை ரொம்ப சிறந்ததாக சொல்லப்படுது. ஓகேங்களா? இந்த தை அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து பித்ருக்களுக்கு விரதம் இருக்கணும்னு சொல்லியாச்சு. யார் இருக்கணுங்கிறத பார்த்தலாம். கணவனை இழந்த பெண்கள் இருக்கலாம். தாய் தகப்பன் இல்லாத ஆண் குழந்தைகள் இருக்கலாம். தாய் தகப்பன் இல்லாத பெண் குழந்தைகள் இருக்கக்கூடாது. கணவனை இழந்த பெண்கள் இருக்கலாம். அதே போல் ஆண் குழந்தையா இருந்தால் அம்மா அப்பா இல்லைன்னா அந்த விரதம் இருக்கலாம். மனைவி இல்லைன்னா அந்த விரதம் இருக்கலாம். இதுதான் இந்த அமாவாசை விரதங்கிறது. யார் இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு விரதம் இருக்கணும். எல்லாருமே இருந்துட முடியாது அமாவாசை விரதம். ஓகே, தை அமாவாசை பார்த்தாச்சு. அமாவாசைனாவே பொதுவாக சில விஷயங்களை நம்ம செய்யக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சரி, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படி அப்படி என்னென்ன செய்யக்கூடாது? நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, அன்னைக்கு புத்தாடை அணியக்கூடாது, புத்தாடை வாங்கக்கூடாது, அசைவ உணவுகளை உண்ணக்கூடாது, அசைவ உணவுகளை வெளியில போயும் சாப்பிடக்கூடாது, வீட்லேயும் செய்யக்கூடாது, வெளியில போயும் சாப்பிடக்கூடாது.
அதே போல் வீட்டில் வாசலில் கோலம் போடக்கூடாது. சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அமாவாசைனாவே சனி பகவானோட ஒப்பிட்டு பேசப்படுவதால் அன்றைக்கு தொடப்பம் வாங்கக்கூடாது. ஏன் அப்படின்னா விளக்கமாறு தொடப்பங்கிறது என்னன்னா மகாலட்சுமியோட சேர்ந்தது. மகாலட்சுமியோட நூற்றி எட்டு பொருட்களில் ஒன்று. அன்னைக்கு வாங்கணும்னா மகாலட்சுமியோட கோபத்துக்கு ஆளாகும். அமாவாசை அன்னைக்கு வீடு துடைக்கலாமான்னு ஒரு கேள்வி இருக்குது. துடைக்கக்கூடாது. அதுக்கு முன்தினமே நல்லா சுத்தப்படுத்தி க்ளீன் பண்ணி வச்சிடணும். அதே போல் அமாவாசை அன்னைக்கு பூஜை அறையை சுத்தப்படுத்தலாமா அப்படின்னா அந்த வேலையை நம்ம செய்யக்கூடாது. இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள் அமாவாசை அன்னைக்கு சில விஷயங்கள். இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க சில விஷயங்கள் நல்ல விஷயங்களை எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஓகேங்களா? விடுபட்டது ஏதாவது இருந்தால் கடைசியில் திருப்பியும் பார்த்துக்கலாம். நல்ல விஷயங்கள் எதுவுமே அமாவாசை அன்னைக்கு செய்ய மாட்டாங்க. அமாவாசைக்கு முன்தினம் சில விஷயம் இருக்குது. என்னென்னா அமாவாசை முன்தினம் இந்த அகல் விளக்கு ஏற்றுவாங்க வாசல்ல. அது ரொம்பவே மிக முக்கியமானது. அமாவாசை இருட்டில் ஏன் வெளியில தான் ஏற்றணும், வீட்டுக்குள்ளே ஏற்றக்கூடாது. ஏன் அப்படி ஏற்றப்படுறாங்கன்னா, அதுவும் அகல் விளக்கு தான் ஏற்றணும். அதில் ஒரு பச்சரிசி பரப்பி, ஒரு தட்டில் பச்சரிசி பரப்பி அதில் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த இருட்டில் அந்த இருட்டு படணும் அந்த வெளிச்சத்தில் விளக்கில், அந்த விளக்கின் ஒளியில் இருட்டில் அந்த விளக்கின் ஒளியில் நம்ம முன்னோர்கள்கிட்ட நம்ம என்ன வேண்டுதலை வச்சாலுமே அது நடக்கும்னு ஐதீகம் இருக்குது. அது இரவு எட்டுலேருந்து பத்து மணிக்குள்ளே ஏற்றுவாங்க. அது ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ எரியல. நம்ம பத்து நிமிஷம் வேண்டுதல் வைக்கலாம். பத்து நிமிஷமோ பாஞ்சு நிமிஷம் உங்களுக்கு எவ்வளோ நேரம் வேண்டுதல் இருக்கோ அதை வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எரிஞ்சால் போதும். அதை வந்து அடுத்த நாள் காலையில் கூட எடுத்துக்கலாம் அந்த விளக்கை. அந்த விளக்கில் அடியில் வச்ச பச்சரிசி என்ன பண்ணலான்னா அதை வந்து குருவிங்களுக்கு எறும்புகளுக்கெல்லாம் வச்சிடலாம். இதுதான் இந்த அமாவாசை அகல் விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷமானது. அன்னைக்கு வேண்டுதல் நம்ம கேட்குறத நம்ம முன்னோர்கள் நடத்தி கொடுப்பாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இது ஒரு சிலர் விளக்கு வைப்பாங்க, நிறைய பேர் வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. நிறைய குடும்பங்களில் வைக்கிற பழக்கம் இருக்குது. ஓகேங்களா? அகல் விளக்கு தான் வைக்கணும், வெளியே தான் வைக்கணும். வெளியில் எங்களுக்கு இடமெல்லாம் இல்லை, என்னம்மா பண்ணுறது அப்படின்னா வீட்டில் ஜன்னல் கிட்ட ஜன்னலை ஓப்பன் பண்ணால் அந்த இருட்டு படணும். அதுதான் இருட்டு படுற இடத்துல அந்த விளக்கை ஏற்றி வச்சு அந்த வேண்டுதலை நம்ம நிறைவேற்றணும். அந்த இருட்டு படுற இடத்துல ஒளி ஏற்றினோம்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு ஆசை அருள் புரிவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அகல் விளக்கு ஏற்றுறது பார்த்தாச்சு. ஓகே, அமாவாசை விரதம் யார் யார் இருக்கலாம், அகல் விளக்கு ஏற்றுறது என்ன வந்து செய்யலாம் அப்படின்னா, அன்னைக்கு வந்து விரதமெல்லாம் இருந்துட்டு கோயிலுக்கு போகலாம், சிவன் கோயிலுக்கு போகலாம். அங்கே வெளியில் இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம். நம்ம வீ அதே போல் நம்ம வீட்டில் சமைச்சதை கொண்டு போய் விரதம் இட்டதை முன்னோர்களுக்கு செஞ்சதை கொண்டு போய் கொடுக்கக்கூடாது, வெளியில் வாங்கி தான் கொடுக்கணும். நம்ம படைச்ச சாப்பாட்டை ஆனால் அமாவாசை என்று சமைத்த உணவை வீட்டில் இருக்கவங்க தான் சாப்பிடணும். அந்த இலையில இருக்கிறத வந்து விரதம் இருக்கிறவங்க சாப்பிடணும். வீட்டில் சமைச்ச உணவை வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடணும், வெளியாட்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிறது ஒரு வழக்கம் இருக்குது. அதே போல் அன்னைக்கு வந்து வெளியில் வந்து நம்ம உணவு வாங்கி தானம் செய்யலாம், அன்னதானம் செய்யலாம். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அன்னதானம் செய்யலாம். அதே போல் சனி பகவானுக்கு உகந்தது. அப்போ சனியோட ஆசையும் நம்ம சிலது ச சனியோட வந்து அருளும் நமக்கு கிடைக்கும். என்ன மாதிரி செஞ்சால் பண்ணால் அன்னைக்கு வந்து சனி பகவானுக்கு வந்து இந்த அருள் வேணும்னா முதியோர்களுக்கு கொடை வாங்கி தரலாம், காலணிகள் வாங்கி தரலாம். சனி பகவானுக்கு வந்து சில விஷயங்களை எண்ணெய் வந்து கோயில்களுக்கு கொடுக்கலாம். வீட்டுக்கு எண்ணெய் வா அன்னைக்கு வாங்கக்கூடாது, அதை விடுபட்டுருச்சு வாங்கக்கூடாது. அது கோயிலுங்களுக்கு நிறைய எண்ணெய் வந்து வாங்கி அன்னைக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை அமாவாசை அன்றைக்கு செய்யலாம். ஓகேங்களா? இதெல்லாம் தெரிஞ்சு நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னாவே நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு நல்லாவே கிடைக்கும். நம்ம வீடு ஒரு சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்போம், நம்மளும் செல்வ வளத்தோடு இருப்போம். சில வீடுங்களில், நிறைய வீடுங்களில் சில பிரச்சனை இருக்கும். எதனால் அந்த மாதிரி லேட்டாக கல்யாணம் ஆகும், குழந்தை இருக்காது நிறைய பேருக்கு, அந்த குழந்தைகள் வந்து குறைபாடுகளோடு பிறக்கும். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு காரணம் நம் முன்னோர்களோட சாபம், முன்னோர்களுக்கு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கலனா தான் இந்த பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த அமாவாசை விரதத்துக்கு திதி கொடுக்க மறந்தவங்க கூட இதை மாதிரியெல்லாம் அதை அதை கொஞ்சம் தெரிஞ்சு அதை முறைப்படி செஞ்சிங்கனாவே இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் நம்ம வீடு சந்தோஷமாக இருக்கும். அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருக்கணும். மிக்க நன்றி.